பெட்டி கீழாடு இறங்குதுடா. ஆனல தண்ணி இல்ல கருப்பாயாவும் பெட்டி அலறி நின்று வருகுதப்பா. பெண்ணல தண்ணி இல்ல கருப்பனோட பெட்டி குதிச்சுதான் வருகுதுடா. இக்கரைக்கு அக்கறை கருப்பன் பெட்டி அலமோதி வருகுது. எத்தனை நேரம் குதிரைய பறிகளையோ பெரிய கருப்பு சாமி எந்த மலை உறக்கம் அப்பா, உறக்கமா தெரியல. ஏ கருப்பையா செத்த நேரமுடா உன் கச்ச விருது இல்ல, இன்னைக்கு ஜோதிதே மின்னல்ல. எங்க பெரியார் பூச்சாமி குதிரை அட பாஞ்சு வரும், அங்க பாஞ்சு வரும் குதிரை இல்ல கருப்பே நித்தமல்லா சவாரி இல்ல, அவர் ஓடி வரும் குதிரை இல்ல கருப்பையா செத்த நேரம் அழகுதே ரோட்டல்ல. அறியாத புள்ள கருப்பாயா பாட்டேன் கொடுத்த அனல் வாக்கு மாறாமே இன்னைக்கு குதிரை வரியல ஆத்தாளா வீரமா உன் குதிரையில செத்த நேரம் போர் குதிரை அசையலடா. எந்த இடம் போனாலும் கூட வருவேன், எந்த இடம் போனாலும் கூட வருவேன். கருப்பையா நீ கொடுத்த அனல் வாக்கு தப்பாம செத்த நேரம் போர் குதிரை மங்குதாட்டா அரி குதிரை வரியல கருப்பானுடைய குதிரை சவாரியா பூட்டலையா கோயிந்தா. எப்பா இன்னைக்கு மக்க திரண்டு கருப்பிட்டு நீதி கேட்கிற. ஆனா சொன்னேன் மட திறக்க போன மகே இன்னைக்கு அதிகாரத்துல பெற்று வாங்கிய பொக்கிஷம். ஏப்பா பொக்கிஷம், ஆனா அந்த பொக்கிஷத்தை யாரு கொடுத்தா அப்படின்னு கற்பனை கேட்கிற. ஆனா அதிகாரத்துல மூணு பேரு, ஆனா முப்பாட்டைங்க. ஆனா ஆதிக்கிழமை கொடுத்த வாக்குல ஹரி
ஆ
என்ன சொல்லி கொடுத்த,
ஆ
இந்த தெய்வத்தை நான் கட்டாள முடியாது, நீ வச்சு ஆண்டுக்குன்னு கொடுத்த.
ஆ
ஏப்பா
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அது யாரு
ஆ
அப்படின்னு கேக்குற.
ஆமாம்.
அவனும் அதிகாரம் பெற்றவன்,
ஆ.
என் கம்மாக்கரைக்கு சொந்தக்காரன். ஆனா வளத்துல,
ம்.
ஆனா மக்களுக்கு
ஆ.
என் மயன் அந்த கம்மாய்க்குள்ள கண்டு வந்த சொத்துல காலில் தட்டின பெட்டி அரி கோயிந்தா.
ஆ. ஆ. ஆ.
என் பிள்ளைக்கு காலில் தட்டின பெட்டி.
ஆ.
ஆனா அந்த பிள்ளை யாரு
ஆ.
அப்படின்னு கேக்குறப்பா.
ஆ.
ஆனா உடனே கம்மா கலுங்கடி பாசானத்துல
ஆ. சரி.
ஓடி பாக்கையில
ஆ.
என் பிள்ளை வைத்த வலிக்கு
ஆ.
எப்பா கொடுத்த சொத்துல
ஆ.
ஆனா யாரு கொடுத்தா அப்படின்னு கேக்குற.
ஆ. ஆமா, ஆமா.
நான் தப்பாதியே கருப்பையா கோயிந்தா. கருப்பேன்ட்ட கேக்குற.
ம்.
அஞ்சு பேர் வந்தான்.
ம்.
ஆனா அதிகாரத்துல கண்டை எடுத்தவன் ஒருத்தன் இருக்கான்.
ம்.
அந்த கண்டை எடுத்தது யாரு
ம்.
அப்படின்னு கேக்குற. எப்பா
ஆமா, ஆமா.
எப்பா
ஆ.
அவன் அதிகாரத்துல அழகு தேர் ஓட்டி பார்த்தேன்.
சரி.
ஆனா கம்மா கரையோரம்
ஆ.
என் பிள்ளை அவர் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி.
ஆனா வட்டகம்மாய்க்குள்ள அதிகாரத்துல
ஆ. ஆ. ஆ.
அந்த பொக்கிஷத்தை எடுத்து
ஆ.
நீ வச்சு வாழ்ந்துக்க
ஆ.
அப்படின்னு கொடுத்தவன்
ஆ.
அந்த வைத்தவழி கல்லுல கோயிந்தா தொண்டிலையும் பாக்குறவன்.
ஆ. ஆ.
அந்த தொண்டிலைய பாக்குற பையன் யாருன்னு கருப்புன்ட்ட கேக்குறேன்.
ஆ. ஆமா, ஆமா.
அவனு ஒரு ஏகாலி கொடுத்த சொத்து
ஆ. ஆ.
ஏகாலி கொடுத்த சொத்துல
ஆ
என் தங்கமையே மட திறக்கும் போது எப்பா வாங்கி வந்த எப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கரெக்டாக சொல்கிறது. ரொம்ப நல்லது சாமி.
நல்லது.
ஆனாலும்
ஆ
இன்னொருத்தன் இருக்கான்னு கேப்ப
ஆ
எப்பா.
ஆ சொல்லுங்கள்.
ஆனா தெய்வம் வளவு ஊட்டி உட்காந்துருக்கேன்
ம்
அதிகாரத்துல.
ஆ
நான் சின்ன கருப்பும் தேர ஓட்டியிருக்கேன்டா உன் கோட்டைக்குள்ள.
ஆ.